وقال تعالى أيضا: كل من عليها فان ويبقى وجه ربك ذو الجلال والإكرام. வல்ல அல்லாஹினுடைய நல்லடியார்களே, இங்கே ஜனாசாவிற்கு வந்திருக்கக்கூடியவர்களே, இன்னும் இங்கே அடக்கம் செய்யப்பட்டிருக்கக்கூடிய மூமினான முஸ்லிமான ஆண் பெண் இருபாலர்களே, அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவர்கள் மீதும் அவனுடைய சாந்தியும் சமாதானத்தையும் அருள்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்தவர்களே, இப்பொழுது நாம் ஒரு இடத்திலே நின்று கொண்டிருக்கின்றோம். எல்லோரும் கடைசியாக வந்து சேரக்கூடிய ஒரு இறுதியான ஒரு இடம். இதில் எல்லோருக்குமே நம்பிக்கையும் இருக்கின்றது. அது யாராக இருந்தாலும் சரி, வணக்கத்துக்குரியவன் அல்லாஹ்வை தவிர வேறு யாரும் இல்லை என்று உறுதிமொழி எடுத்துக்கொண்டவர்களாக இருந்தாலும் சரி, அந்த உறுதிமொழியை எடுக்காதவர்களாக இருந்தாலும் சரி, கடவுளே இல்லை என்று சொல்லக்கூடியவர்களாக இருந்தாலும் சரி, அனைவர்களும் நம்பக்கூடிய ஒரே இடம் இதுதான், கடைசியாக வந்து சேரக்கூடிய இடம். இதனால் தான் அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இந்த அடக்க ஸ்தலங்களுக்கு நீங்கள் சென்றால் நீங்கள் ஒரு துஆவை ஓதிக்கொள்ளுங்கள் என்று சொல்லி தந்திருக்கின்றார்கள். என்ன துஆ? அஸ்ஸலாமு அலைக்கும் தார கௌமில் முஃமினீன் வ இன்னா இன்ஷா அல்லாஹு பிகும் லலாஹிகூன் அஸ்அலுல்லாஹ லனா வ லகுமுல் ஆஃபியா. இங்கே அடங்கப்பட்டிருக்கக்கூடிய மூமினான முஸ்லிமானவர்களே, உங்கள் மீது அல்லாஹு தஆலா சாந்தியும் சமாதானத்தையும் அருள்வானாக என்று நீங்கள் சொல்லிக் கொள்ளுங்கள். அத்தோடு மட்டுமில்லாமல் இன்ஷா அல்லாஹ், அல்லாஹ் நாடினால் பிகும் லலாஹிகூன், நாங்களும் உங்களை வந்து சந்திக்கக்கூடியவர்களாக இருக்கின்றோம். அவர்கள் முன்னே சென்று விட்டார்கள், நாம் பின்னே செல்லக்கூடியவர்களாக இருக்கின்றோம் என்பதை நினைவுபடுத்திக் கொள்ளுங்கள் என்று சொல்லி தந்திருக்கின்றார்கள். ஆனால் நாம் அதை தவறாக விளங்கிக் கொண்டு அங்கே அடக்க ஸ்தலங்களுக்கு வந்து நாம் யாசீனை ஓதுவதும் துஆக்களை கேட்பதும் இப்படி பூக்களை போடுவதும் சந்தனங்களை பூசுவதுமாக இருந்து கொண்டிருக்கின்றோம். இதை அல்லாஹ்வினுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு கற்றுத்தரவே இல்லை.
இந்த அடக்க ஸ்தலங்களுக்கு சென்றால் நீங்கள் இந்த துஆவை ஓதிக்கொள்ளுங்கள் என்று சொன்னதினுடைய காரணமே நமக்கு மரண பயம், மரண சிந்தனை. நாமும் ஒரு நாள் இதே போன்று மண்ணை தோண்டி உள்ளே வைத்து புதைக்கப்படுவோம். நம்மோடு யாரும் வரமாட்டார்கள். பெற்ற பிள்ளையாக இருந்தாலும் சரி, ஈன்றெடுத்த தாயாக இருந்தாலும் சரி, தந்தையாக இருந்தாலும் சரி, கட்டிய மனைவியாக இருந்தாலும் சரி, எவ்வளவு பெரிய ஆட்சி அதிகாரத்தில் இருந்தாலும் சரி, யாரும் நம்மோடு வரப்போவதில்லை. அப்படிப்பட்ட நிலையிலே நம்மை தன்னந்தனியாக இங்கே அனுப்பி விடுவார்கள். வைத்து புதைத்து விட்டு ஒரு சில நாட்கள் நாம் கண்ணீரை சிந்துவோம், கவலையாக இருப்போம். அடுத்து நம்முடைய வேலைகளை நாம் பார்க்க ஆரம்பித்து விடுவோம். இதுதான் ஒரு மனிதனுடைய நிலையாக இருந்து கொண்டிருக்கின்றது. இங்கே வருகின்ற பொழுதுதான் நாமும் ஒரு நாள் இப்படி புதைக்கப்படுவோமா என்ற அந்த சிந்தனை நமக்கு வரும். அதனால் தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், அஸ்ஸலாமு அலைக்கும் தார கௌமில் முஃமினீன் வ இன்னா இன்ஷா அல்லாஹு பிகும் லலாஹிகூன். நிச்சயமாக நாங்களும் உங்களை சந்திக்கக்கூடியவர்களாக இருக்கின்றோம். அஸ்அலுல்லாஹ லனா வலகுமுல் ஆஃபியா, அல்லாஹ்விடத்திலே உங்களுக்காகவும் எங்களுக்காகவும் ஆஃபியத்தை கேட்கின்றோம் என்று சொல்லிவிட்டு வாருங்கள் என்று அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். ஆனால் இன்று நாம் செய்வது அதற்கு முரணாக செய்து கொண்டிருக்கின்றோம். அத்தோடு மட்டுமல்லாமல் அன்பார்ந்தவர்களே, நேற்று நம்மோடு இருந்தவரை இன்று நாம் உள்ளே வைத்துவிட்டு நிற்கின்றோம். அண்ணலம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்திலே அவர்களுக்கு பின்னால் ஒரு நபித்தோழர் சொல்லுகின்றார், என்னை அடக்கம் செய்துவிட்டு நீங்கள் சென்று விடாதீர்கள், உடனே சென்று விடாதீர்கள், என்னை சுற்றி நின்று கொண்டிருங்கள். ஒரு ஒட்டகத்தை அறுத்து பங்கிடக்கூடிய நேரம் அளவிற்கு என் பக்கத்திலே, என்னுடைய அடக்க ஸ்தலத்திற்கு பக்கத்திலே நின்று எனக்காக படைத்த இறைவனிடத்திலே நீங்கள் துஆ செய்து கொண்டிருங்கள் என்று அவர்கள் சொல்லுகின்றார்கள். என்ன காரணம்? அப்பொழுது சொல்லுகின்றார்கள், நாம் உள்ளே வைத்து விட்டோம், நம்முடைய செருப்பினுடைய அந்த காலடி ஓசை நிற்பதற்குள் மலக் மலக்குமார்கள் வந்து விடுகின்றார்கள். வந்து அவர்கள் கேள்வி கணக்கை ஆரம்பித்து விடுகின்றார்கள். உன்னுடைய இறைவன் யார்? மன் ரப்புக ஒமன் நபியுக ஒமா தீனுக என்றெல்லாம் அவர்கள் கேள்வி கணைகளை ஆரம்பித்து விடுகின்றார்கள். அவர்கள் நல்லவர்களாக இருந்தால், சிறந்தவர்களாக, தொழுகையாளிகளாக, அல்லாஹ்வை மட்டும் அஞ்சக்கூடியவர்களாக இருந்தால் சொல்வார்கள், என்னுடைய இறைவன் ரப்பி அல்லாஹ், அல்லாஹ் தான் என்னுடைய இறைவன் என்று சொல்வார்கள்.
என்னுடைய தூதர், எனக்கு அனுப்பப்பட்ட நேர்வழி காட்டுவதற்காக, நற்போதனை செய்வதற்காக, அச்சமூட்டி எச்சரிக்கை செய்வதற்காக அனுப்பப்பட்ட இறை தூதர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்பதை அழகான முறையில் தெளிவாக சொல்லுவார். நம்முடைய மார்க்கம் எது என்று கேட்கப்படுகின்ற பொழுது என்னுடைய மார்க்கம் இஸ்லாம் என்பதை அவர் தெளிவாக சொல்லுவார். உன்னுடைய வழிகாட்டி எது என்று கேட்கின்ற பொழுது குர்ஆன், அதுதான் என்னுடைய வழிகாட்டி என்பதை எல்லாம் தெளிவாக மலக்குமார்கள் கேட்கக்கூடிய அந்த கேள்விகளுக்கு அவர்கள் பதிலை சொல்லிவிடுவார்கள். கெட்டவர்களாக இருந்தால் நஊது பில்லாஹி மின்ஹா, அதை விட்டும் அல்லாஹு தஆலா நம்மை காப்பாற்ற வேண்டும். கெட்டவர்களாக இருந்தால் ஹா ஹா லா அத்ரி, ஐயோ எனக்கு தெரியாது என்று கத்துவார்கள், கதறுவார்கள். சாதாரணமா நாம இப்ப சொல்லிடலாம், அல்லாஹ் தான் என்னுடைய இறைவன் சொல்லி சொல்வது லேசு. ஆனால் அந்த சமயத்தில், அந்த கடுமையான அந்த நேரத்திலே நம்முடைய வாயில் நல்லவர்களாக இருந்தால் மட்டும்தான், நம்முடைய வாயில் அல்லாஹுவை பற்றிய நினைப்பு, செயல்பாடுகள், உச்சரிப்புகள் இருந்து கொண்டிருக்கும் போதுதான் அந்த வார்த்தை நமக்கு வரும். அல்லாஹ் தான் என்னுடைய இறைவன், நான்